அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனல்ல TNPSC Group 4 preparation syllabus wise ஒரு புறம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மற்றொரு புறம் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாடக்குறிப்புகளும் பார்த்துருக்கோம். இந்த தமிழ் பாடக்குறிப்புகளானது TNPSC தேர்வுக்கு மட்டுமல்லாமல் ஆசிரியர் தகுதி தேர்வு, தமிழ் தகுதி தேர்வு, இடைநிலை ஆசிரியர்களுக்கு உள்ள 30 வினாக்கள், தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு என தமிழக அரசால் நடத்தக்கூடிய அனைத்து வகை போட்டித் தேர்வுகளுக்கும் தகுதி தேர்வாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதால நாம TNPSC preparation கூட சைடாக நம்ம தமிழ் பாடக்குறிப்புகளை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்போ நம்ம 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள பாடக்குறிப்புகளை பார்த்து முடிச்சிட்டோம். இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னா, 10ஆம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் கடைசியாக 15 அதிகாரங்கள் இருக்கு, 150 திருக்குறள் இருக்கு. அந்த 150 திருக்குறளை மட்டும் குறளோடு பொருளையும் இந்த காணொலியில் நம்ம காணலாம். முதலாவதாக ஒழுக்கமுடைமை என அதிகாரம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கமே எல்லாருக்கும் மேன்மையை தருவதாக இருப்பதால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக எண்ணி காத்தல் வேண்டும். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அகுதே துணை. ஒழுக்கத்தை வருந்தியும் போற்றி காக்க வேண்டும். பலவற்றையும் ஆராய்ந்து போற்றி தெளிந்தாலும் அந்த ஒழுக்கமே வாழ்க்கையில் துணையாக விளங்கும். ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய்விடும். ஒழுக்கம் உடையவராக வாழ்வதுதான் உயர்ந்த குடிப்பிறப்பிற்கு எடுத்துக்காட்டு. ஒழுக்கம் தவறுகிறவர்கள் யாராயினும் அவர்கள் இழிந்த குடியில் பிறந்தவர்களாகவே கருதப்படுவர். மரப்பினும் ஓத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்றக் கெடும். பார்ப்பான் தான் கற்ற வேதத்தை மறந்து போனாலும் பிறகு கற்றுக்கொள்ளலாம். ஆனால் அவன் பிறந்த குலத்திற்கு ஏற்ற மேலான ஒழுக்கத்திலிருந்து தாழ்ந்தால் அவன் குலம் கெடும். அழுக்காறுடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கமிலான்கண் உயர்வு. பொறாமை உடையவனிடத்தில் ஆக்கம் இருக்காது. அதுபோல் ஒழுக்கம் இல்லாதவனுடைய வாழ்க்கையில் உயர்வு இருக்காது. ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. ஒழுக்கம் இழந்தால் தனக்கு குற்றம் உண்டாகும் என அறியும் மன உறுதி உடைய பெரியோர் கடினமே என்றாலும் ஒழுக்கத்திலிருந்து விலக மாட்டார். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி.
இதோடைய பொருள், ஒழுக்கத்தால் எவரும் மேம்பாட்டை அடைவர். ஒழுக்கத்திலிருந்து தவறுதலால் அடையத்தகாத பெரும் பழியை அடைவர். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நல்லொழுக்கம் இன்பமான வாழ்க்கைக்கு காரணமாக இருக்கும். தீயொழுக்கம் எப்போதும் துன்பத்தை கொடுக்கும். ஒழுக்கம் உடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயாற் சொலல். தவறியும் கூட தம் வாயால் தகாத சொற்களை சொல்வது ஒழுக்கம் உடையவர்களிடம் இல்லாத பண்பாகும். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். அறிவு ஒழுக்கங்களால் சிறந்தவர்களோடு ஒத்து நடத்தல் வேண்டும். அப்படி நடக்காதவர் பல நூல்களை கற்றிருந்த போதிலும் அறிவில்லாதவரே ஆவார். அடுத்ததாக மெய் உணர்தல் அதிகாரம். பொருளல்லவரை பொருளென்று உணரும் மருளானாம் மானா பிறப்பு. மெய்ப்பொருள் அல்லாதவைகளை மெய்ப்பொருள் என்று தவறாக உணர்கின்ற மயக்க உணர்வால் சிறப்பில்லாத துன்பப் பிறவி உண்டாகும். இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருள் நீங்கி மாசறு காட்சி எவர்க்கு. மயக்கம் நீங்கி குற்றமற்ற மெய்யுணர்வை உடையவர்க்கு அம்மெய்யுணர்வு அறியாமையை நீக்கி இன்ப நிலையை கொடுக்கும். ஐயத்தின் நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நனியதுடைத்து. ஐயத்திலிருந்து நீங்கி மெய்யுணர்வு பெற்றவர்க்கு அடைந்துள்ள இவ்வுலகை விட அடைய வேண்டிய மேலுலகம் அண்மையில் உள்ளதாகும். ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயமின்றே மெய்யுணர்வு இல்லாதவர்க்கு. மெய்யுணர்வு இல்லாதவர்க்கு ஐந்து புலன்களின் வேறுபாட்டால் வளர்ந்த ஐந்து வகை உணர்வும் முற்று பெற்ற போதிலும் பயன் இல்லை. எப்பொருள் எத்தன்மைதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாய் தோன்றினாலும் அத்தோற்றத்தை மட்டும் கண்டு மங்காமல், அதாவது அத்தோற்றத்தை மட்டும் கண்டு மங்காமல், அதை தான் சொல்றாங்க. எப்பொருள் எத்தன்மையாய் தோன்றினாலும் அப்பொருளின் உண்மையான இயல்பை அறிவதே மெய்யுணர்வு. கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றீண்டு வாராத் நெறி. கற்க வேண்டியவற்றை கற்று இங்கு மெய்ப்பொருளை உணர்ந்தவர் மீண்டும் இப்பிறப்பிற்கு வராத வழியை அடைவர்.
ஓர்த்துள்ளம் உள்ளது உணரின் ஒருதலையாய்ப் போர்த்துள்ள வேண்டா பிறப்பு. ஒருவனுடைய உள்ளம் உண்மைப் பொருளை ஆராய்ந்து உறுதியாக உணர்ந்தால் அவனுக்கு மீண்டும் பிறப்பு உள்ளதென எண்ண வேண்டாம். பிறப்பென்னும் பேதமை நீங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண்பதறிவு. பிறவித் துன்பத்திற்கு காரணமான அறியாமை நீங்குமாறு முக்தி எனும் சிறந்த நிலைக்கு காரணமான செம்பொருளை காண்பதே மெய்யுணர்வு. சார்புணர்ந்து சார்பு கெட ஒழுகின் மற்றழித்துச் சார்தரு நோய். எல்லா பொருளுக்கும் சார்பான செம்பொருளை உணர்ந்து பற்றுக் கெடுமாறு ஒழுகினால் சார்வதற்கு உரிய துன்பங்கள் திரும்ப வந்து அடையா. காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெடக்கெடும் நோய். அதாவது விருப்பு, வெறுப்பு, அறியாமை ஆகிய இக்குற்றங்கள் மூன்றனுடைய பெயரும் கெடுமாறு ஒழுகினால் துன்பங்கள் வராமற் கெடும். பெரியாரை துணை கோடல். அடுத்த அதிகாரம். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். அறத்தின் நுண்மையை நன்கு அறிந்து உணர்ந்தவராய் தன்னினும் மூத்த அறிவுடையவரின் நட்பை அதன் அருமையை எண்ணி ஆராய்ந்து பெற்றுக்கொள்ளுதல் வேண்டும். உற்ற நோய் நீக்கி உறாஅமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல். ஒருவனுக்கு வந்த துன்பங்களை நீக்கும் வழியறிந்து நீக்குபவராயும் மேலும் துன்பம் வராதபடி முன் அறிந்து காக்கும் தன்மையுடையவராயும் உள்ளவரை பேணி துணையாக கொள்ளுதல் வேண்டும். அரியவற்று ளெல்லாம் அரிதே பெரியாரைப் பேணி தமரா கொளல். பெரியோரை போற்றி அவரை தனக்கு உறவாக கொள்ளுதல் செய்வதற்கு அரியவற்றுள் எல்லாம் அரிய செயலாகும். தம்மீர் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையு ளெல்லாந் தலை. அறிவு முதலியவற்றால் தம்மைவிட சிறந்த பெரியோரை தமக்கு உறவாகக் கொண்டு அவர் காட்டும் வழியில் நடத்தல் வல்லமை எல்லாவற்றிலும் சிறந்ததாகும். சூழ்வார்கண் ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரைச் சூழ்ந்து கொளல். தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞரையே உலகம் கண்ணாகக் கொண்டு நடத்தலால் மன்னவனும் அத்தகையாரை ஆராய்ந்து நட்பு கொள்ள வேண்டும்.
தக்காரினத் தனையாய்த் தானொழுக வல்லானைச் செற்றார் செயக்கிடந்த தில். தக்க பெரியாரின் கூட்டத்தில் உள்ளவனாய் நடக்கவல்ல ஒருவனுக்கு அவனுடைய பகைவர் செய்யக்கூடிய தீங்கு ஒன்றும் இல்லை. இடிக்குந் துணையாரை ஆள்வாரே யாரே கெடுக்குந் தன்மையவர். அதாவது கடிந்து அறிவுரை கூறவல்ல பெரியாரின் துணை கொண்டு நடப்பவரை கெடுக்கும் ஆற்றல் உள்ளவர் எவர் இருக்கின்றனர்? இடிப்பாரை இல்லாதா ஏமரா மன்னன் கெடுப்பாரிலனும் கெடும். கடிந்து அறிவுரை கூறும் பெரியோரின் துணை இல்லாத மன்னன் தன்னை கெடுக்கும் பகைவர் எவரும் இல்லாவிட்டாலும் கெடுவான். முதலிலார்க்கு ஊதியம் இல்லை, மதலையாஞ் சார்பிலார்க்கு இல்லை நிலை. அதாவது முதல் இல்லாத வணிகர்க்கு அதனால் வரும் ஊதியமில்லை. அதுபோல் தம்மை தாங்கி காப்பாற்றும் பெரியோர் துணை இல்லாதவர்க்கு அதனால் வரும் நன்மை இல்லை. பல்லார் பகை கொளிற் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். நல்லவராகிய பெரியோர் தொடர்பை கைவிடுவது பலருடன் பகை கொள்வதை விட 10 மடங்கு தீமையுடையதாகும். கொடுங்கோன்மை. கொலை மேற்கொண்டாரிற் கொடிதே அலை மேற்கொண்டு அல்லவை செய்தொழுகும் வேந்து. பொருள் மீது ஆசை கொண்டு குடிமக்களை வருத்தி நீதி இல்லாதவற்றை செய்து நடக்கும் அரசன் கொலை தொழில் செய்கின்றவர்களை விட கொடியவனாவான். வேலோடு நின்றான் இடு என்றதுபோலும் கோலோடு நின்றான் இரவு. ஆட்சிக்குரிய கோலை ஏந்திய அரசன் தமது குடிமக்களிடம் பொருள் கேட்டல் வழிப்பறி செய்வோன் வேல் கொண்டு நின்று வழி செல்வோரிடம் பொருள் கேட்டலை போன்றது. நாடொறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாடறும் நாடு கெடும். நாள்தோறும் நாட்டில் நடக்கும் நன்மை தீமைகளை ஆராய்ந்து நீதி சொல்லாத மன்னன் நாள்தோறும் தனது நாட்டை இழந்து கொண்டே வருவான். கூழும் குடியும் ஒருங்கிழக்கும் கோல் கோடிச் சூழாது செய்யும் அரசு. ஆட்சி முறை கெட்டு கொடுங்கோலனாகி ஆராயாமல் எதையும் செய்யும் அரசன் பொருளையும் குடிமக்களையும் சேர்ந்தே இழந்து விடுவான். அல்லற்பட்டு ஆற்றாது அழுதகண் நீரன்றே செல்வத்தைத் தேய்க்கும் படை. தவறான ஆட்சியால் துன்பப்பட்டு துன்பம் பொறுக்காத குடிமக்கள் சிந்திய கண்ணீர்தான் ஆட்சியாளரின் செல்வத்தை அழிக்கும் ஆயுதமாகும்.
மன்னர்க்கு மன்னுதல் செங்கோன்மை அஃதின்றேல் மன்னாவாம் மன்னர்க் கொளி. அரசர்க்கு புகழ் நிலை பெற காரணம் நேர்மையான ஆட்சி முறையாகும். அஃது இல்லையானால் அரசர்க்கு புகழ் நிலை பெறாமல் போகும். துளியின்மை ஞாலத்திற்கு ஏற்றற்றே வேந்தன் அளியின்மை வாழும் உயிர்க்கு. மழை இல்லாமல் உலகத்து உயிர்களுக்கு எத்தகைய துன்பம் ஏற்படுமோ அரசன் குடிமக்கள் மீது இரக்கம் இல்லாதிருத்தலால் அத்தகைய துன்பம் உண்டாகும். இன்மையின் இன்னாது உடைமை முறை செய்யா மன்னவன் கோர்கீழ்ப் படியின். இன்மையின் இன்னாது உடைமை முறை செய்யா மன்னன் கோர்கீழ்ப் படின். முறை செய்யாத அரசனுடைய கொடுங்கோல் ஆட்சியின் கீழ் இருக்க பெற்றால் பொருள் இல்லாத வறுமை நிலையை விட செல்வ நிலை துன்பமானதாகும். முறை கோடி மன்னவன் செய்யின் உரை கோடி ஒல்லாது வானம் பெயல். அரசன் முறை தவறி நாட்டை ஆட்சி செய்வானானால் அந்த நாட்டில் பருவமழை தவறி மேகம் மழை பெய்யாமல் போகும். ஆபயன் குன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவான் எனின். நாட்டை காக்கும் தலைவன் முறைப்படி காக்காவிட்டால் அந்த நாட்டில் பசுக்கள் பால் தருதலாகிய வளம் குறையும். அறவோர்களும் நூல்களை மறந்து விடுவர். மீதமுள்ள திருக்குறள்களை நாம அடுத்த காணொளியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.